Hello friends, welcome to Sam Sugi Home. இப்போ டைம் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்குங்க. இன்றைக்கி லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியும் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். இது சாம் குட்டிக்கு ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்காக பாதி உருளைக்கிழங்கு, பாதி தக்காளி, கொஞ்சம் கேரட், ஒரு பாதி அளவு பீன்ஸு, அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய், வெங்காயம் ரெண்டு சின்ன வெங்காயம் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு உப்பும் போட்டுட்டு அப்படியே வேக வைக்க வேண்டியது தான். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஏற்கனவே வடித்த சாதம் இருக்குது, அது கூட சேர்த்து போட்டு நல்லா மசிச்சு கொடுத்துட வேண்டியது தான். இது ஒரு ஏழு மணிக்கெலாம் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணது தான் உண்டு. தூங்கிட்டு இருந்த குட்டி பையன் எந்திரிச்சு வந்துட்டான். அவன் கூட கொஞ்சம் விளையாடிட்டு அவங்க அப்பா வந்துட்டாங்க, அதனால டீ போட்டுட்ருக்கிறேன். நான் ஒரு கதை சொல்கிறேங்க, அதில் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல குரங்கு கூட்டம் இருந்தது. அந்த பக்கமாக ஒரு பாம்பு போயிட்டு இருந்ததை பார்த்த குட்டி குரங்கு ரொம்ப ஆர்வத்தோட வேகமாக ஓடி போய் அதை தூக்கி பிடிச்சிருக்கு. பாம்பை கையில் எடுத்ததும் அது சீறிட்டு கொத்துறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை பார்த்த அந்த குரங்குகள் எல்லாம் கூட்டமாக நின்று இந்த குட்டி குரங்கை பயமுறுத்த ஆரம்பிச்சிருக்கு. பாத்தியா, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, ஒரு விஷ பாம்பை கையில் தூக்கி வச்சிருக்கிற, நீ எப்போ அந்த பாம்பை கையை விட்டு கீழே விடுறியோ உடனே அது உன்னை கொத்திரும், நீ செத்து போவ அப்படின்னு. இந்த குட்டி குரங்குக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் போகிற மாதிரி தெரியல. எல்லா குரங்குகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுச்சு. கடைசியில் அந்த குட்டி குரங்கு மட்டும் பாம்பை அவ்வளோ இறுக்கமாக பிடிச்சிட்டு உட்காந்துருக்குது. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, கண்ணை அங்கங்கே தட்டவே இல்லை. அப்படியே அந்த பாம்பை பார்த்துட்டு ரொம்ப சோர்ந்து போய் மயங்குற நிலைமைக்கு போயிடுச்சு. கண்ணு சொருகி சொருகி விழுற நிலைமையில இருக்குது. சாயங்கால நேரத்தில் அந்த பக்கமாக போயிட்டு இருந்த ஒருத்தர் இந்த காட்சியை பார்க்குறாராம். அவர் இந்த குட்டி குரங்கு கிட்ட வந்து அந்த பாம்பை எதுக்கு வீணாக கையில் பிடிச்சிட்டு இருக்கிற, கீழே போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது பதிலுக்கு நான் கீழே போடவே மாட்டேன், கீழே விட்ட உடனே அது என்ன கொத்திரும், நான் செத்து போவேன் அப்படின்னு பயத்தோடு சொல்லியிருக்கு. அப்பதான் அவர் சொன்னாரு, இந்த பாம்பு செத்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீ தேவையில்லாம கையில இவ்வளவு நேரமா தூக்கி வச்சிருக்கிற அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இந்த குட்டி குரங்கு பாம்பை கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை கீழே போட்டதுக்கு அப்புறம் தான் இது நிம்மதியா இருக்கு பாருங்க. இப்படிதான் நம்மளும் எப்போ நடந்த ஒரு விஷயத்துக்காக, முடிஞ்சு போன ஒரு காரியத்துக்காக, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுட்டு இருப்போம். இப்படி என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அப்படி நடந்துடுச்சு இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா நம்ம தான் சோர்ந்து போவோம். இந்த குட்டி குரங்கு மாதிரி தேவையில்லாம பயந்து கவலைப்படுறதை விட்டுட்டு சந்தோஷமா இருப்போம். வேக வச்ச காய்கறி நல்லாவே வெந்துடுச்சு. இது கூட சாதத்தை போட்டு நல்லா மசிச்சு கொடுக்க வேண்டியது தான். டீயும் போட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக மிக்சர் தான் எடுத்திருக்கிறேன். எங்கள் ஊரில் இருக்கிற மிக்சர் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். அதுவும் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இனி அப்படியே நைட்டு வேலைகளை தொடங்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.